Hello friends, welcome to newstamilonline. விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு தொற்றக்கூடிய நோய்கள் பின்னாடி மனிதர்களிடமிருந்து மனிதர்களுக்கே பரவ ஆரம்பிக்கும். அந்த வகையில கோவிட்-19 போலவே தற்போது உலக அளவுல பரவி வரக்கூடிய பெருந்தொற்றுகள்ல ஒன்றுதான் இந்த குரங்கு அம்மை. அப்படி விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய நோய்களுக்கு எடுத்துக்காட்டா பறவை காய்ச்சல், நிபா வைரஸ், எபோலா போன்றவற்றை நம்ம குறிப்பிடலாம். இந்த விலங்குகளிடமிருந்து பரவக்கூடிய குரங்கு அம்மை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். குரங்கு அம்மை அப்படிங்கிற நோய் முதன் முதல்ல 1958ஆம் ஆண்டு டென்மார்க்ல உள்ள ஒரு ஆய்வகத்துல குரங்குகளிடமிருந்து கண்டறியப்பட்டது. அதுக்கப்புறமா 1970ல காங்கோ நாட்டுல ஒரு 9 மாத குழந்தையிடம் இது கண்டறியப்பட்டு மனிதர்களையும் தாக்கும் அப்படின்னு உறுதி செய்யப்பட்டது. துரதிருஷ்டவசமாக அந்த குழந்தை குரங்கு அம்மையிலிருந்து மீண்டாலும் சில மாசங்களுக்கு பிறகு ஏற்பட்ட தட்டம்மை காரணமா உயிரிழந்தது. 2003ஆம் ஆண்டு அமெரிக்கால குரங்கு அம்மை பெரிய அளவுல பரவி ஏறக்குறைய 70 பேர் இதனால பாதிக்கப்பட்டாங்க. இது உலக நாடுகளை அச்சுறுத்தியது. தற்போது 2022 மே மாதத்துல இருந்து அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, ஐரோப்பா, கனடா, இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள்ல மீண்டும் இந்த நோய் பரவ ஆரம்பிச்சிருக்கு. கடந்த 2 ஆண்டுகள்ல ரெண்டாவது முறையா குரங்கு அம்மை தொற்று சர்வதேச பொது சுகாதார அவசர நிலை அப்படின்னு உலக சுகாதார அமைப்பு அறிவிச்சிருக்கு. இதுவரைக்கும் 116 நாடுகள்ல இந்த தொற்று பரவியுள்ளதை அடுத்து உலக சுகாதார அமைப்பின் அவசர குழு கூட்டம் இந்த முக்கிய முடிவை எடுத்திருக்கு. குறிப்பா காங்கோ குடியரசுல தொடங்கிய இந்த தொற்று ஆப்பிரிக்க கண்டத்துல பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஆண்டு மட்டும் ஆப்பிரிக்கால 14,000க்கும் மேற்பட்டோர் இதனால பாதிக்கப்பட்டு 524 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுல 96% பாதிப்புகள் மற்றும் இறப்புகள் காங்கோல மட்டும் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு அந்த நாட்டோட சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கு. இந்த தொற்று மேற்கு, மத்திய மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்கால உள்ள 116 நாடுகள்ல பரவி வருது. இந்த பரவலான பாதிப்பு உலக சுகாதார அமைப்பை கவலைக்குள்ளாக்கி இருக்கு. இந்த நிலையில தான் இந்தியால குரங்கு அம்மை தொற்று பரவ தொடங்கி இருக்கு. இது முதல் முதல்ல உறுதிப்படுத்தப்பட்ட நோயாளி ஒரு இளைஞர். அவர் தற்போது தனிமைப்படுத்தப்பட்டு தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்புல இருக்கிறாரு. இந்த நிகழ்வு இந்தியால குரங்கு அம்மை தொற்று பரவலின் தொடக்கமா இருக்கலாம் அப்படிங்கிற அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நோயின் பரவலை தடுக்க அரசு மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தீவிர நடவடிக்கை எடுத்துக்கிட்டு வராங்க. கடந்த மாதம் ஆகஸ்ட் 14 அன்னைக்கு உலக சுகாதார அமைப்பால அவசர நிலையாக கொண்டு வரப்பட்ட குரங்கு அம்மை தொற்று அறிவிச்சு ஒரு மாசத்துக்கு அப்புறமா இந்தியால முதல் குரங்கு அம்மை நோயாளி கண்டறியப்பட்டிருக்காரு. மத்திய சுகாதார அமைச்சகத்தோட அறிவிப்பின்படி குரங்கு அம்மை பாதிப்புள்ள நாட்டிலிருந்து திரும்பிய ஒரு இளைஞருக்கு இந்த தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கு. தற்போது அவர் தனிமைப்படுத்தப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவரோட இரத்த மாதிரிகளை மேற்கொண்டு பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. குரங்கு அம்மை தொற்று காய்ச்சல், தலைவலி, முதுகுவலி, தசைவலி மற்றும் நிணநீர் கணுக்குகள்ல வீக்கம் போன்ற பொதுவான அறிகுறிகளுடன் தொடங்கி பின்னர் சருமத்துல அரிப்புடன் கூடிய தோல் வெடிப்புகள் ஏற்படும். பொதுவாக இந்த நோய் தானாகவே குணமடையக்கூடிய தன்மை கொண்டது. இருந்தாலும் குழந்தைகள், கர்ப்பிணிகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் மற்றும் தோல் நோய் உள்ளவர்கள் போன்ற சில குறிப்பிட்ட நபர்களுக்கு இந்த நோய் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி சில சமயங்கள்ல உயிருக்கு ஆபத்தையும் வர வைக்கலாம். குரங்கு அம்மைக்கு இதுவரைக்கும் குறிப்பிட்ட எந்த ஒரு சிகிச்சை முறையும் கண்டுபிடிக்கப்படல. அதனால இந்த நோயை தடுப்பதும் அதன் பரவலை கட்டுப்படுத்துவதும் மிகவும் முக்கியம். நோயாளிகளை மற்றவர்களிடத்திலிருந்து தனிமைப்படுத்துவதன் மூலமா நோய் பரவுவதை தடுக்கலாம். இது தொற்று நோய்கள் பரவுவதை தடுக்க மிகவும் பயனுள்ள ஒரு முறை. நோயால பாதிக்கப்பட்ட விலங்குகள் மற்றும் மனிதர்களை விரைவில் கண்டறிஞ்சு அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிப்பதன் மூலமா நோய் பரவலை கட்டுப்படுத்தலாம். நோயால பாதிக்கப்பட்டவங்களுக்கு போதுமான ஊட்டச்சத்துக்களை வழங்கி அவர்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யலாம். நோயின் அறிகுறிகளை பொறுத்து நோயாளிகளுக்கு மறுசீரமைப்பு சிகிச்சைகள் வழங்கப்படும். இதன் மூலமா நோயின் தாக்கத்தை குறைச்சி விரைவில் குணமடைய செய்யலாம். இந்த நோய் தொற்றிலிருந்து தற்காத்துக் கொள்ள நம்ம சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கலாம். அது கைகளை அடிக்கடி சோப்பு மற்றும் தண்ணீரை கொண்டு கழுவுறது, நோயாளிகளை தொடுவதை தவிர்ப்பது, நோயாளிகள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்ப்பது போன்றவற்றெல்லாம் அதுல இருக்கு. இந்த நோய்க்கு இன்னும் தடுப்பூசி கண்டுபிடிக்கப்படவில்லை என்றாலும் சின்னம்மை தடுப்பூசி குரங்கு அம்மைக்கு எதிரான பாதுகாப்பை 85% வரைக்கும் வழங்கும் அப்படின்னு ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்க. அதனால சின்னம்மை தடுப்பூசி போட்டுக்கொள்வது நல்லது. நாட்டோட முன்னணி நோய் கட்டுப்பாடு மையம் நடத்திய சமீபத்திய ஆய்வின்படி குரங்கு அம்மை தொற்று பரவல் முன்னதாக கணிக்கப்பட்ட அளவிலே இருக்கு அப்படிங்கிறதுனால நோயோட பரவல் கட்டுக்குள்ள இருப்பதாகவும் தற்போது பொதுமக்கள் கவலைப்பட தேவையில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த குரங்கு அம்மை வைரஸால ஏற்படக்கூடிய ஒரு அரிய வகையான தொற்று நோய். குரங்கு அம்மை வைரஸ் அப்படிங்கிறது பாக்ஸ்வெரிடி குடும்பத்தின் ஆர்த்தோபோக்ஸ் வைரஸ் இனத்தை சேர்ந்த ஒரு இரட்டை இழை DNA virus. இந்த வைரஸோட ரெண்டு தனித்தனி மரபியல் பிரிவுகள் இருக்கு. முதலாவது பிரிவு மத்திய ஆப்பிரிக்க நாடுகளிலும், அதாவது காங்கோவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள். இரண்டாவது பிரிவு மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளிலும் கண்டறியப்பட்டிருக்கு. இவற்றில காங்கோ பகுதியில் கண்டறியப்பட்ட வைரஸே கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் ஒன்றாக இருக்கு. இதுவரைக்கும் ஒரே நாட்டுல இந்த ரெண்டு வைரஸ் பிரிவுகளும் கண்டறியப்பட்டது கேமரூன்ல மட்டும்தான். உலக சுகாதார அமைப்பு என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு ஆண்டும் 13 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொற்று மற்றும் ஒட்டுண்ணி நோய்களால இறக்கின்றனராம். அது மட்டும் இல்லாம இளைஞர்களையும் குழந்தைகளையும் கொல்லக்கூடிய உலகின் முன்னணி கொலையாளியாக இந்த தொற்று நோய்கள் தொடர்ந்து திகழுது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொற்று நோய்கள் பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இது மாதிரி அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.